அண்ணா ஃபர்ஸ்ட் மேட்ச் மாடு ரெடி பண்ணிக்க தலைவா.
ஒண்ணுல இருந்து நூறு மட்டும்தான், அது மேல அனுமதிக்கிறீங்க. ஒண்ணுல இருந்து நூறு மட்டும்தான். ஆமா, அலோவ் பண்ணாங்க இனிமேல்.
போதும், டைம் முடிஞ்சிச்சுன்னா
அந்த குண்டு குண்டு இறந்து மூணாவது டைம் மாடு. ஏ தலைவர் ராஜா, ஏ ராஜா, ஏன் மாடு வரீங்க? ஏன் மாடு வரீங்க? ஏன்
வழிகாட்டுறது க்ளோஸ் பண்ணுங்க.
தலைவா? மாடு அட்டை இருந்தா கணக்கெடுக்க மாட்டாங்க. மாடு அட்டை இருந்தா கணக்கெடுக்க மாட்டாங்க.
தலைவா உஷார், மஞ்சள மாடு உஷார். தயவு செய்து மாடு கை அட்டகர் மாடு தயவு செய்து புடிச்சுவாங்க. காவல்துறை கொஞ்சம் வாங்க, மாடு காவல்துறை ஸ்டாப் பண்ணுங்க. ஆனா கொஞ்சம் பிடிச்சு போ. தயவு செய்து வழிகாட்டும் காளைகளை கொஞ்சம் வேகமா விரைந்து பிடிச்சிருவாங்க. லாஸ்ட் ரெண்டு நிமிஷம் டைம்.
அவங்க தான் அவங்க.
பேரிகார்டு போட்டு நீ க்ளோஸ் பண்ணிடு தலைவா. நீ பேரிகார்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடு. அந்த லாரி குள்ளக்கிற மாடு மட்டும் வழி காமிச்சா போதும். பேரிகார்டு பேரிகார்டு கட்டாயம் நீ பேரிகார்டு போட்டு தலைவா.
தலைவா தாத்தா வண்டிக்கார கொஞ்சம் வேகமா வழி காட்டு தலைவா. வேகம் வேகமா வழி காட்டு. ஏ தலைவா, வழி காட்டு, பேரி காட்டு தலைவா. வழி காட்டு, பேரி பேரி காட்டு தலைவா.
இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.
பேரிகார்டு போடுங்க, சவுண்ட் சிஸ்டம்.
அண்ணா கொஞ்சம் வேகமா பிடிச்சு போனா என்னன்னா பண்றீங்க? வழிகாட்டுன்ற பேர்ல பிசு போட்டு மாடு விட்டுக்கிறீங்க நீங்க. தயவு செய்து மாடு விடாத தலைவா, மாடை விடாத, வழி மாத்திரம் காட்டு. மஞ்சள கண்ணு உஷார், சின்ன கண்ணு உள்ள ரைட்ல போகுது உஷார் தலைவா. சின்ன கண்ணு மஞ்சள் உஷார்.
ஹலோ, நான் மாடு தலைவா. மாடு மாடு நான் மாடு எத்தனை தலைவா? நான் மாடு எத்தனை? நான் வழி காட்டுற மாடு தயவு செய்து பத்து மாடு இருக்கணும். பத்து மாடு தயவு செய்து அலோவ் பண்ணிவிடுங்க. நான் மீண்டும் மீண்டும் காவல்துறை ஆய்வாளர் எச்சரிக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் காவல்துறை ஆய்வாளர் எச்சரிக்கிறாங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவாங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவாங்க. தயவுசெய்து மாட்டுக்கார கோஆபரேட் பண்ணி வேக வேகமா மாடு விட்டுங்க தலைவா. மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறாங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவாங்க தலைவா. காவல்துறை ஆய்வாளர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவாங்க. தயவு செய்து.
ஆனா பேரிகார்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் ஒண்ணுல இருந்து நூறு அந்த அட்டை செக் பண்ணி மாடு உள்ளூர் தலைவா விழாக்குழு. இந்த பேரிகார்டுக்குள்ள ஒரு நாலு மாடு மாத்திரம் கொஞ்சம் தயவு செய்து வேகமா விரைந்து பிடிச்சு போங்க. நாங்க விழா ஸ்டார்ட் பண்றோம், டைம் இல்ல. மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், குறிப்பிட்ட நேரத்துல விழா ஆரம்பிச்சு குறிப்பிட்ட டைம்ல விழா முடிச்சுக்கிறோம்.
சென்ட்ரல் மாடு, சென்ட்ரல் மாடு, சென்ட்ரல் மாடு, நான் லெப்ட் லெப்ட்ல மாடு. நான் நான் மீண்டும் மீண்டும் காவல்துறை ஆய்வாளர் எச்சரிக்கிறாங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவாங்க. ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க தலைவா. மாட்டுக்கார கோஆபரேட் பண்ணி மாடு விட்டுவாங்க. மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறாங்க, ஒரு மணிக்கு விழா முடிச்சிருவாங்க தலைவா.
நாங்க வாழையில கட்டி வச்சுக்கிற மாடு கொஞ்சம் தள்ளி புடிச்சு போய் தலைவா. புடி புடி இந்த சிவப்பு கலர் மாடு யாரு புடி. விழாக்குழு ரெடியா? விழாக்குழு நீங்க ரெடியா? வீடுல தலைவா மண்ணுல உஷாரா இரு. மாடு வந்து வழிகாட்டுன்ற பேர்ல மாடு விடுறாங்க. தெருவுல உஷாரா இருந்துக்கோ. தெருவுல உஷார், தெருவுல உஷாரா இரு. மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், வழிகாட்டுற மாடு கையில புடிச்சு போங்க, மாடை விடாதீங்க. ஆனா விரைந்து பிடிச்சு போங்க. இந்த ரெண்டு மாடு முடிச்சுட்டா கட்டாயம் இனிமேல் வழிகாட்டுறது விடாது. விழா ரெடி ஆயிடுச்சு. விழா நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம். நாங்க ஆயத்தமா இருக்கோம். விழா குழு இளைஞர்கள் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுத்து அடிமண்டல அட்டகர மாடை மாத்திரம் செக் பண்ணி விடு தலைவா, செக் பண்ணி விடு. ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடு ரெடி பண்ணிக்கோ.
நான் அப்படியே தலைவா, நான் அப்படியே தலைவா, நான் நான் வழிகாடு வைக்கிறேன், வழிகாடு வைக்கிறேன். நான் ஒண்ணுல இருந்து நூறு பேட்ச் எத்தனை தலைவா?